உறவுகளுக்கு வணக்கம், உங்கள் YUVI. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஒரு பப்ஸ் சுட சுட மேனுஃபேக்சர் இவங்களே ஓன் ப்ரிப்பேர் பண்ணி அதை ஓவன்ல வச்சு சுட சுட கொடுத்துட்டு இருக்காங்க. அதை சாப்பிடறதுக்கு தான் வந்திருக்கிறோம். கடை லொகேஷன் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தென்திருப்பதி நால்ரோடு, தென்திருப்பதி நால்ரோடு டு காரமடை ரோடு. இது பாத்தீங்கன்னா நேரா காரமடை போகுது. பாரத் பெட்ரோல் பங்குக்கு ஒட்டின கடை தான் கிரில் மாஃபியா. வாங்க கடைக்குள்ள போய் என்னென்ன ஸ்பெஷல் இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். பப்ஸ் வந்து நம்ம கடையில வந்து டீ கடையில போய் சாப்பிட்டுருப்போம். டீ கடையில பப்ஸ் எப்படி இருக்கு, அந்த பப்ஸை வந்து மேனுஃபேக்சரிங் எப்படி பண்றது அப்படிங்கறத காமிக்கிறதுக்காக தான் மெயினா இங்க வந்திருக்கோம். ஆக்சுவலா வந்து இங்க நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொன்னாரு, இங்க வந்து பப்ஸ், டீ வடை, இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரி இதை ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு வாங்க வரையில தான் ஒரு எக்ஸைட் தானே எங்களுக்கே ஒரு இது கிடைச்சது. இவங்க தான் அதை தயாரிச்சுட்டு இருக்காங்க, இவங்களே ஓன் மேனுஃபேக்சரிங் மூலியமா பண்ணிட்டு இருக்காங்க. ப்ரோ இப்ப இப்ப என்ன பண்றீங்க?
பப்ஸு போடுறோம், egg puffs, காளான் பப்ஸு.
ஓகே, வெஜ் எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், Egg puffs.
இப்ப பண்றது என்ன பண்றீங்க?
மாவு மைதா சக்கரை இருந்தால் வெளியிலேருந்து வரும்.
ஓகே ஓகே, நீங்களே இங்க ஓகே.
மற்றபடிக்கெல்லாம் எல்லாம் நம்மளே தயாரிப்பு. மிஷினில் மாவு மிக்சிங் பண்ணி எல்லாம் பண்ணுவோங்க.
இப்ப இது எந்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சு?
இப்போ மாவு ஒரு பத்து நிமிஷத்தில் மாவு வருதுங்க.
ஆ
பண்ணிவிட்டு இது பேடா உருட்டி கட் பண்ணி
ஓகே, எத்தனை பீசஸ் நீங்க கட் பண்ணலாம் சுமாரா?
ஐம்பது பீஸ் கட் பண்ணுவோம்.
ஐம்பது பீஸ் கட் பண்ணுவீங்களா? பாத்தீங்கன்னா பீசஸா கட் பண்ணியாச்சு.
ம்,
இதுல வந்து மசாலா ஆட் பண்றீங்க. இதுல என்னென்ன மசாலா மசாலா எப்படி ப்ரிப்பேர் பண்றீங்க அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு,
இஞ்சி பூண்டு வந்து பேஸ்டா போடுவீங்களா இல்ல இஞ்சி பூண்டு நுணுக்கி ஆட் பண்ணுவீங்க?
இல்லை மிக்சியில எல்லாம் போட்டு ஆட்டி.
ஓ, நுணுக்கிக்குவீங்க.
ஆமாம்
இஞ்சி பூண்டவே நீங்க வாங்கி பண்ண பேஸ்டா யூஸ் பண்றது இல்ல.
ஆமாம், அங்கே அதுக்கப்புறமா மசா ஆனியன் எல்லாம் போட்டு வதக்கிட்ட பிறகு அப்புறமா சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, இஞ்சி அதெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறமா நல்லா போட்டு வதக்கிடுவோங்க.
ஓகே, கொஞ்சம் ஸ்பைசிக்கு வேண்டி சிக்கன் மட்டன் மசாலா போடுறீங்க.
ஆமாம்,
இது மசாலா எல்லாம் இந்த வரமிளகாயில நீங்களே அரைச்சிக்கிறீங்களா எப்படி?
நம்ம நம்மளே அரைச்சிக்கிறோங்க.
Okay okay.
ஆ,
அதுக்கப்புறம் இதுக்கு வேற மஷ்ரூம் ஆட் பண்றீங்களா?
மஷ்ரூம் ஆட் பண்ணுவோங்க.
கடைசியா அதை ஆட் பண்றது.
ஆமாம்,
இதுல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பார்த்தாவே நல்லா டெம்ட் ஆகுது. இதுல நல்லா வந்து வெங்காயம், இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கிறாங்க. எண்ணெயில வதக்குனதுக்கு அப்புறம் லாஸ்டா பாத்தீங்கன்னா மஷ்ரூம் ஆட் பண்ணி அதுல சிக்கன் மட்டன் மசாலா ஆட் பண்றாங்க. அது போக இந்த வரமிளகாய் காரத்துக்கு வேண்டி இவங்களே வந்து வரமிளகாய் தூள் ஓன் ப்ரிப்பேர் இவங்களே அரைச்சு போடுறாங்க. இந்த இடத்த பாருங்க, அப்படியே காட்டுங்க பாருங்க. இதான் அந்த மசாலா பாக்குறதுக்கே அவ்வளவு டெம்ட் ஆகுது. இது கொஞ்சம் காரசாரமா ஸ்பைசியா மட்டன் சிக்கன் மசாலா போட்டங்காட்டி ஸ்பைசியா தெரியுது. அந்த சிக்கன் மட்டன் மசாலா போட்டதுக்கு அப்படியே ஸ்மெல்லு வேற லெவல்ல இருக்கு. இப்போ நல்லா டெம்ட் ஆயிட்டு இருக்கு. இப்ப இது இது சரி, நம்ம பப்ஸுக்கு வேலை முடிஞ்சா இன்னும் வேலை இருக்குங்களா?
அவ்வளோதான் முடிஞ்சுது.
ஓகே, இனிமேல் எக் ஆட் பண்ணுவீங்க.
ஆமாம், தண்ணி தண்ணி போட்டால் தான் நல்லா பிரிஞ்சு வராமல் இருக்கும், அப்படியே இருக்கும்.
இது எதுக்காக தண்ணி? இந்த பப்ஸ் வந்து ஒட்டி அப்படியே இருக்குங்கிறீங்களா?
ஆமாம், இல்லைன்னா நல்லா ஓப்பன் ஆயிரும்.
ஓகே, அது கொஞ்சம் ஓகே பண்ணுங்க.
அடுத்தது egg puffs மடித்து ஓவனுக்கு ஏற்ற போகிறோங்க.
இது இப்போ வந்து முட்டை தடவிங்க, ஓவனில் ஏற்றுவோங்க.
ஓ, அந்த முட்டை உடைச்சு ஊத்துற எதுக்காக அந்த மேல தடவுறீங்க முட்டை?
உடச்சி மேலே கொஞ்சம் உப்பி உப்பி வருங்க, உப்பி வருங்க.
ஓ, உப்பி வர்றதுக்காக.
ஆ உப்பி.
ஓ, இப்படி
ஆமாங்க.
அந்த மேல மட்டும் அப்ளை பண்ணுவீங்க.
ஆமாங்க, மேலே மட்டுங்க.
இது வந்து எக் பப்ஸுக்கு மட்டும் தானா, வெஜ்ஜுக்கு அந்த மாதிரி பண்ணுவீங்களா?
வெஜ்ஜுக்கெல்லாம் பண்ண மாட்டோங்க, எக்குக்கு மட்டும் தாங்க.
வெஜ் பப்ஸ்க்கு என்ன பண்ணுவீங்க?
வெஜ்ஜுக்கு வந்து தண்ணிங்க, தண்ணி அடிச்சிருவோங்க.
தண்ணி அடிச்சிருவீங்க.
வந்து வெஜ்ஜு பப்ஸுங்க, வெங்காயம், கேரட்டு, பீன்ஸு, மசாலாங்க மட்டும் தான் சேர்த்திருக்குங்க.
பப்ஸோட வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. Egg puffs, veg puffs, காளான் பப்ஸ். இப்போ அடுத்த ஸ்டேஜ் என்னன்னா நம்ம ஓவனில் லோட் பண்ண போகிறோம். ஓவன் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான பெனிஃபிட் என்ன, ஆயில் ஃப்ரீ. இப்போ ஆயில் ஃப்ரீங்கும்போது உங்களுக்கு எந்த வித பேட் கொலஸ்ட்ராலும் இருக்காது. உங்கள் ஓவன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். ரொட்டேட் ஆகிட்டு இருக்கும்போது நாலா பக்கம் நாலா பக்கமும் நல்லா பதமாக வெந்து வரும். நல்லா பப்ஸு நல்லா புசு புசு நல்லா அழகாக வரும். இப்போது எல்லா ப்ராசஸும் முடிஞ்சு அடுத்து நம்ம ஓவனை க்ளோஸ் பண்ண போகிறோம். ஒரு அரை மணி நேரம் சூடாக சுவையாக பப்ஸ் ரெடியாகி வந்துடும். தெரியும் ஓவன் நல்லா ரொட்டேட் ஆகுது. அப்போ அந்த ஹீட் வந்து எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகி நல்லா பப்ஸ் ப்ராப்பராக குக் ஆகி அரை மணி நேரத்தில் பப்ஸ் நல்லா சூடாக ரெடி ஆயிடுச்சு. பப்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா பப்ஸ் எல்லாம் பாயிலாகி நல்லா வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா அவுட் லேயர் எல்லாம் நல்லா பொறு பொறுன்னு நல்லா சாஃப்டாக இருக்கு, அழகா வந்திருக்கு. பப்ஸ் நல்லா எப்படி புல்லுன்னு வந்திருக்குன்னு பாருங்க, பக்காவாக இருக்கும். அடுத்து இது வெஜ் பப்ஸ். வெஜ் பப்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெருசாக நல்லா. இது எப்படி ப்ராப்பராக குக் ஆயிருக்குன்னா நல்லா வெளியே பார்த்தீங்கன்னா நல்லா ரெட்டிஷாக நல்லா ப்ரௌனாக சூப்பராக இருக்கும். அதை பார்த்தாலே தெரியுது நல்லா குக் ஆயிருக்கு. உங்களுக்கு ஸ்மெல்லுமே நல்லா டெம்டாக இருக்கும்.
இந்த கடையில இன்னொரு ஸ்பெஷல் என்ன பாத்தீங்கன்னா இதுக்கு இந்த டீ தான். இதுல பாத்தீங்கன்னா நாலு கலர் உங்களுக்கு தெரியும். நல்லா கிட்ட வந்து பாருங்க. இங்கே எம்டிஏ தெரியுது, அதுக்கு மேல லைட் டிகேசன், டிகேசன் பால். இதுக்கு பேர் நியூஜ் டீன்னு சொல்றாங்க. இதுல வந்து நாலு நாலு கலர்ஸ் நாலு பிளேவர்ல அப்படியே உங்களுக்கு போட்டு கொடுக்குறாங்க. நியூஜ் டீன்னு சொல்றாங்க. இதை கண்டிப்பா மிஸ் பண்ணாம ட்ரை பண்ணி பார்க்கணும். அடுத்தது இது வந்து கிங் பிசர் டீ. இதுலயும் பாத்தீங்கன்னா ரெண்டு கலர், கீழே ஒரு கலர்ல இருக்கு, மேல ஒரு கலர். இதுக்கு பேர் கிங் பிசர் டீயா. இது ரெண்டுமே வந்து லைட் டீன்னு சொல்றாங்க. ஒண்ணு வந்து பால்ல லைட் டீ, அதுலயும் ஒரு த்ரீ பிளேவர்ஸ்ல கொண்டு வராங்க. இது பாத்தீங்கன்னா இது தண்ணி பால் வந்து தனித்தனியா இருக்கு, அது போக டிகேசன் இருக்கு. இதுல பாலும் டிகேசனும் மேல நொர ரெண்டு தனித்தனியா இருக்கு. ஆஹ் இதெல்லாம் டிஃப்ரெண்ட், நம்ம எங்கேயுமே சாப்பிட்டுருக்க மாட்டோம். மெயினா இங்க வந்து இந்த ரெண்டு டீ ட்ரை பண்ணோம். ஏன்னா இதுல சுட சுட ஃப்ரெஷ்ஷா ஓவன்ல இருந்து எடுத்து சாப்பிடுற அந்த பப்ஸோட டேஸ்டே தனின்னு தான் சொல்லணும். அதை ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணி பார்த்துருவோம். பாருங்க, இந்த வெஜிடபிள்ஸ், வெங்காயம், காளான், டொமேட்டோ, அப்புறம் மஷ்ரூம் போட்டிருக்காங்க. மசாலா ஐட்டம்லாம் சாப்பிட்றதுக்கு ஒரு யூனிக்கான டேஸ்ட்ல இருக்கு. அது சுட சுட இருக்கிறதுக்கு ஆஹா சூப்பர். இந்த சுட சுட ஃப்ரெஷ்ஷா சாப்பிட்றது ஒரு தனி ஃபீல் தான். ஃபுல் வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க. எக்குக்கு எக்கு எக்கு பப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உள்ள எக்கு வச்சு அந்த மசாலா ஐட்டம்லாம் ஆட் பண்ணி அதுக்கப்புறம் மேல முட்டை வந்து உடச்சுட்ட முட்டையை அப்படியே பிரஷ்ல அப்ளை பண்றாங்க. வெஜ் பப்ஸ்ல என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணி வெங்காயம், மஷ்ரூமு, டொமேட்டோ, அது போக மசாலா, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, அந்த மசாலா ஐட்டம்ஸ்ல ஆட் பண்ண அது ஓனா ப்ரிப்பேர் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. வரமிளகாயில அவங்களே சொந்தமா அரைச்சு காரத்துக்கு அதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொன்னு, இது வெஜ் பப்ஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஃபேமிலியில வந்தாங்கன்னா அந்த எக் எல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால அதுக்கு வந்து வாட்டர் அப்ளை பண்றாங்க. அந்த வெஜ் பப்ஸ் எல்லாமே ரெடி பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கு மேல வாட்டர் அப்ளை பண்ணி ஓவன்ல வச்சு அது கொடுக்குறாங்க. அதை நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம். மெயினா இது தனியா அந்த மசாலா இது சாப்பிட்றதுக்கே ஒரு யூனிக்கான டேஸ்ட்ல இருக்கு. ஒருத்தர் போட்டிருக்காரு நியூசிட்டி, ட்ரை பண்ணி பார்ப்போம். எப்படின்னா இது நம்ம நாலு ஃபிளேவரும் தனித்தனியா ட்ரை பண்றோம். ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. கீழே இருக்கிற ஃபிளேவர் முதல்ல குடிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்ட்ரா மேல தூக்கி இந்த ஃபிளேவர், அதுக்கப்புறம் டிகேசன், அப்புறம் அந்த மேல இருக்கிற நுர பாலோட நம்ம சாப்பிட போறோம்.
கீழே இருக்க பாத்தீங்கன்னா அந்த வாட்டரோட வாட்டரோட வாட்டரும் அந்த சுகர் ஆட் பண்ணிருக்கு அப்படியே நல்லா தெரியுது. கொஞ்சம் மேல தூக்கிக்கலாம் அந்த இது மட்டும். அந்த டிக்கேஷனோட அப்படியே மிக்ஸ் ஆகுது பாருங்க. அந்த உறிஞ்சினோடனே பயங்கரமா மிக்ஸ் ஆகுது. அதுக்கு மேல டிக்கேஷன் மட்டும் ட்ரை பண்ணலாம். டிக்கேஷன் பாத்தீங்கன்னா அந்த டீ குடிச்ச ஃபீல் அப்படியே ஆகுது. கீழே பாத்தீங்கன்னா அந்த லெமன் டீல நம்ம எப்படி பண்ணுவோம், லெமன் டீ குடிச்ச அந்த ஃபிளேவர் எப்படி இருக்கு அதே மாதிரி இருக்கு அந்த கீழே இருக்க ஃபிளேவர்லாம். இப்போ டிக்கேஷன் ட்ரை பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் மேல அந்த பாலும் அந்த நுரையும் உங்களுக்கே தெரியும். அந்த நம்ம ட்ரை பண்ண அந்த டேஸ்ட் யூனிக்கா இருக்கு. உண்மையாலுமே நீங்க ட்ரை பண்ண வேண்டியதுதான். நியூஜ் டீன்னு கேட்டு ட்ரை பண்ணி பாருங்க, மிஸ் பண்ணாம ட்ரை பண்ணி பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. கிங் ஃபிஷர் எதுக்கு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டீல கூட கிங் ஃபிஷர் கொண்டு வந்துட்டாங்க. இது எப்படி இருக்குன்னா லெமன் எல்லாம் போட்டு அந்த டிக்கேஷனுக்கும் லெமனுக்கும் அது ஒரு தனி காம்போவா இருக்கு. ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்லலாம். இதுக்கும் பப்ஸுக்கும் தான் காம்போ வேற லெவல். மெயினா இந்த பப்ஸ் பப்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க அந்த டீமுக்கு எல்லாத்துக்குமே சல்யூட் சொல்லணும். எல்லாமே நீட் அண்ட் குவாலிட்டியா ஹைஜீனிக்கா ஒரு டேஸ்ட் வைஸ் யூனிக்கான டேஸ்ட்ல கொடுக்குறாங்க. அவங்க எல்லாத்துக்குமே ஒரு ஹேண்ட்ஸ் ஆஃப் தான் பண்ணணும். ஏன்னா இது வந்து மெயினா நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கணும். கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தென்திருப்பதி நால்ரோடு டு காரமடை ரோட்ல இருக்கு. பாரத் பெட்ரோல் பங்க் ஒட்டின கடை தான். இதெல்லாம் வந்து நீங்க எங்கேயுமே ட்ரை பண்ணிருக்க மாட்டீங்க. ஃபோர் கலர்ஸ்ல நியூ டீன்னு சொல்றாங்க. நீங்க கேட்டு வாங்கி குடிச்சு பாருங்க. டிஃப்ரெண்டா இருக்கு. நம்ம புதுசா சாப்பிட்றதுக்கு ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டேஸ்ட்ல இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை. டாடா பை பை. என்றென்றும் உங்கள் YUVI.
எங்கள் கடையில் பப்ஸு ரொம்ப ஃபேமஸுங்க. egg puffs, காளான் பப்ஸு, வெஜ்ஜு பப்ஸு எல்லாம் ஓவனில் சூடாக போட்டு எல்லாத்துக்கும் நைட்டு வரைக்கும் சூடாகவே இருக்கும். ஓவன்லேருந்து எடுத்து கொடுத்துட்டே இருப்போம். எங்ககிட்ட வெஜ்ஜு பப்ஸ் இருக்குது, காளான் பப்ஸ் இருக்குது, முட்டை பப்ஸ் இருக்குது. எது வேணுமோ அந்த சாய்ஸில் அவங்கவுங்க வாங்கிக்கலாம். எல்லாம் சூடாக நாங்களே ஓவனில் தயார் பண்ணி அப்பப்போ எப்போவுமே சூடாக கொடுத்துட்டு இருக்கோம். ஒரே கிளாஸில் நாலு கலரில் நியூ டீன்னு போட்டு கொடுக்குறோம். அது டேஸ்ட்டு நாலு டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.